ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் தேதி தலைவரோட பர்த்டே. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலான இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜாக்ஸ் கிச்சன் ஜுபைதா இருக்காங்களே, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஸோ அவங்க வந்து இன்றைக்கி அண்ணா நகரில் புது ஷாப் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு தான் போக போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே எங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டே இருந்தோம் எப்போ வந்து எங்கே ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கே அந்த ஓப்பனிங் செரமனிக்கு தான் போக போகிறோம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க இதே மாதிரி எப்போவுமே ரொம்ப சந்தோஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும். நான் முதல்லேருந்தே வேண்டிகிட்டே இருப்பேன். அண்ட் நீங்களும் விஷ் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி என்னோட ட்ரெஸ் கோட் உங்களுக்கு காமிச்சிடுறேன், பார்த்துருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு coffee and orange mixed saree wear பண்ணியிருக்கேன். இந்த சாரீ எனக்கு சுபேதா தான் வந்து கிஃப்ட் பண்ணாங்க. லேட்டஸ்ட்டாக இப்போது உங்க கூட வந்து ஒரு ஷாப்புக்கு போனப்போ எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து பட்டு சாரீ. அண்ட் அவங்களுக்கு வந்து அந்த சில்க் காட்டனில் பட்டு கலந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். ஃபுல்லாக வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ரொம்ப அழகாக செக்ஸ் வச்சு இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் நான் எப்படி தைச்சிருக்கேன் எல்லாத்தையும் காட்டுறேன். இந்த சாரி ரொம்ப அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் சாரீங்க. நல்ல ஜரி, அதுக்கு மேலே வந்து செக்ஸ், அந்த நடுவில் வந்து கோலம் டிசைன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கேலப் மாடலில் நடுவில் வந்து சாரியோட அந்த ஃபேப்ரிக்கை வச்சு ஒரு சின்ன ஒரு பார்டர் மாதிரி தைச்சு கைக்கு வந்து ஸ்கேலப் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம ராஷ் குக்வேர்ஸ் வந்து அண்ணா நகர் பிரான்ச்சுக்கு வந்துட்டோங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப சூப்பராக 2 ஃப்ளோர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அவங்க வந்து லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன்ஸ் வரப்போகுது.
சப்போர்ட்டும் தொடர்ந்து ரோஷ் குக்வேருக்கு கொடுக்கணும். So just a small token of love from Rosh. So I would like to call upon Mrs. Asha from Thirumathi Illam, please. ஒரு கைத்தட்டலோடு welcome பண்ணிடலாம்.
ஹாய் கைஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்? நம்ம யார் கடைக்கு போகிறோம்? சுபையா கடை. சுபையா என்ன பண்ணாங்க? மம் சாப்பிட போகிறோமா? நம்ம போயிட்டு வந்துட்டோம், அது தெரியுமா உனக்கு? சுபையா கிஃப்ட் கொடுத்துருக்காங்க பாரு சுபையா.
ஓப்பனிங் செரமனி ரொம்ப சூப்பராக நடந்தது. ஸோ வந்த கெஸ்ட்க்கு எல்லாமே வந்து ஒரு அழகான கிஃப்ட் கொடுத்தாங்க. அண்ட் இந்த கிஃப்ட் என்ன நம்ம நெக்ஸ்ட் ப்ளாகில் பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு கிஃப்ட்டுங்க, செம்ம வெயிட்டாக இருக்குது, சூப்பராக ரொம்ப வந்து மனசுக்கு நிறைவாக இருக்குது. ஸோ என்னோடய தோழி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு.
ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா போச்சுங்க. நல்லி அம்மா, சாதனா மேடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூஸ் ரீடர்லேருந்து எல்லாமே நிறைய விஐபிஸ் வந்திருந்தாங்க, நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்திருந்தாங்க, நிறைய இன்ஃப்ளூயன்சர் யூடியூபர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பேசி நல்லா சாப்பிட்டு இப்போ கிளம்பிட்டோம். ஸோ காலையில் டைம் வந்து 11:11 சொன்னாங்க. காலைல அந்த பீக்கான டைமில் கிஃப்ட் வாங்கிட்டு நமக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. ஸோ அங்கே வந்து நம்ம அந்த ரிப்பன் கட்டிங் முடித்த உடனே சாப்பிட்டு இப்போ கிளம்பிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிஃப்ட் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். ரொம்ப யோசிச்சோம் நானும் ஹஸ்பண்டும் என்ன கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு. ஸோ கடைசி இவர் தான் ஒரு நல்ல ஆப்ஷன் சொன்னார். என்ன சொன்னீங்க?
Water dispenser.
ஆமாம், வாட்டர் டிஸ்பென்சர். இப்போ கடைக்கு வந்து நிறைய பேர் வந்து மக்கள் வருவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஹாட் அண்ட் கோல்ட் நல்லா ஐஸ் வாட்டரும் கிடைக்கும் நம்மளுக்கு, அதே மாதிரி ஹாட் வாட்டரும் கிடைக்கும்.
Hot and cold.
அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பென்சர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி இப்போ அதை வாங்க நம்ம பாடி போயிட்டுருக்கோம். பாடி சரவணாவில் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக ஒரு அக்கேஷனுக்கு நம்ம கொடுக்குற கிஃப்ட்டை வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? ஏதோ கொடுக்கணும்னு இல்லாமல் பர்பஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக இதை வாங்குறோம். ஸோ என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். பசிக்குதா உனக்கு? ஆ? ஸோ பாடி சரவணா ஸ்டோர் வந்துட்டோம். எதுவாக இருந்தாலும் இங்கே தான் வாங்குவோம். பல வருஷமாக என் வீட்டுக்கும் சரி, இல்லை நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணாலும் இங்கே தான் வந்து ஃபர்னிச்சர்ஸ் வாங்குறது. டயர்டாகிடுச்சு இப்போ, உன் குழந்தை தூங்கிட்டான். வாட்செல்லாம் போகலாம். வரமாட்டியடி இப்போது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. டேபிள் டாப் வந்து நம்மளுக்கு டிஸ்பென்சர் இருக்குது. அது மாதிரி ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு கீழே ஒரு மினி ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கும். மேலே நம்ம வந்து வாட்டர் கேனை கவுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு வந்து ப்ளக்இன் பண்ணிட்டோம்னா ஹாட் அண்ட் கோல்டு வந்துட்டு கீழே அழகாக குட்டியாக ஒரு ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கும். இதில் பால் பேக்கெட்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு இந்த மாடல் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதே நான் வாங்கிட்டேன். நம்மளுக்கு வந்து அவங்க ஒரு பால் பேக்கெட், ரெண்டு பால் பேக்கெட் அவங்க ஸ்டோர் பண்ணி ஷாப்பில் டீலாம் போட்டு குடிப்பாங்க. ஸோ அதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி ஹாட் வந்து மேலே ப்ரெஸ் பண்ணால் தான் வரும். ஏன்னா குழந்தைங்களாம் கை வச்சா டக்குன்னு வராமல் மேலே சேஃப்டி லாக்கோட கொடுத்துருக்காங்க. ஃபீச்சர்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு சொல்லி இதையும் நான் ஃபைனல் பண்ணிட்டேன். அதே மாதிரி விவான் குட்டிக்கு வந்து ஒரு குட்டி சேர் ஒன்று வாங்கணும்னு பார்த்துட்டே இருந்தாங்க. வீட்டில் வந்து அவனுக்குன்னு ஒரு குட்டியாக ஒரு சேர் இருந்தால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு, அவன் ஸ்கூல் போயிட்டு வரதுனால அந்த சேர் வந்து அவன் உட்காரத்துக்கு வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஸோ அதனால் இந்த சேர் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. பட் அவருக்கு அது கலர் வந்து ரெட் கலர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ 445 ருபீஸ்க்கு நல்ல குவாலிட்டியாக நல்லா வந்து ஸ்ட்ராங்காகவே இருந்ததுங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த ரெட் கலரை சூஸ் பண்ணியிருந்தோம்.
ஓகேவா? உட்காந்து பாருல.
நல்லாக்கா? ஓகே.
ஸோ ஃபைனலாக பில் பேமெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் கையோட எடுத்துகிட்டு போயிட்டோம். இது வந்து நம்ம சாய்ச்சி எடுத்துகிட்டு போகக்கூடாது, 45 டிகிரிஸ்க்கு வந்து கம்மியாக சாய்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் கார்லேயே நம்ம அந்த சீட் மேலே வச்சு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு இவர் என்னமோ வந்து சரவணா ஸ்டோருக்கு ஓனர்ன்ற மாதிரி நடுவில், அதாவது வாசல் நடுவில் சேரை போட்டு உட்காந்துருக்கான் பாருங்கள். வர போகிறவங்களாம் பார்த்து சிரிச்சிட்டே இருக்காங்க. சைடில் உட்காருங்க, வெயிலாக இருக்குனாலும் கேட்க மாட்டேன்றாரு. இன்னும் இன்னும் சொல்லிட்டு கார் பார்க்கிங் நடுவுலேயே சேர் போட்டு ராஜ் பகதூர் பரம்பரைன்ற மாதிரி அவர் வந்து நிறைய வந்து சேட்டை பண்ணிட்டு இருந்தார். ஸோ ரொம்ப ஃபன்னாக இருந்தார். குழந்தைங்க கூட போனாலே நிறைய சேட்டைகள் அது பார்க்குறப்ப நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நல்லா வந்து நம்ம ரசிக்கலாம். இங்கே பாருங்கள், எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் சேரை போட்டு இனிமேல் இதுதான்டா என் சீட்டுன்ற மாதிரி சார் வந்து போஸ் கொடுத்துட்ருக்காரு. அவ்வளோதான், நம்ம வந்து எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அதே மாதிரி நான் வந்து நினச்ச மாதிரி அவங்க கிஃப்ட்டும் பண்ணியாச்சு. அது ரொம்ப திருப்தியாக இருக்குது. துபாயில் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி உலகம் முழுக்க அவங்களுக்கு வந்து ஷாப்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க.
ஸோ கிஃப்ட் கொடுத்து நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்புற வந்து அந்த ரோட்டில் வந்து நமக்கு அந்த ரோட்டில் விற்பாங்க இல்லையா, அதில் இந்த டாய் பார்த்தோம். விவானுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான். என்ன டாய்மா இது? ஓ, போபோ டாயா?
ஆமா.
ஆமாம். இதில் என்னன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேஸ் மாறும் பாருங்க. இங்கே பாருங்க. ஓ பார்க்குதா? ஈ பார்க்குதா? ஆ பாருங்க. ஏய் இது பாரு, எப்படி பண்ணுது, எப்படி பண்ணுது, எப்படி பண்ணுது, ஆ அப்படி பண்ணுது. அப்புறம் அப்படி பார்க்குது. ஆமாம். அப்புறம் சிரிக்குது, ஸ்மைல் பண்ணுது. ஏய் ஸ்டக் ஆகுது, ஸ்டக் ஆகுது. அப்புறம் எப்படி? ஐ உனக்கு பிடிச்சிருக்கா? வச்சுக்கே.
பைக் ஆவி மாட்டேன்.
பைக் சாவி மாதிரியா? இது என்னது இது?
பாபு ஊட்டாய்.
லபுபு டாய். என்னது இது? கீ செயின் லபுபு டாய். சரி இந்தா, உனக்கு தான் கிஃப்ட்டு.
ஆமா, சாவி மாட்டேன். பைக் சாவி மாட்டேன்.
பைக் சாவி மாட்ட போறியா? ஜாலியாக என்ஜாய் பண்ணியா?
பண்ணிட்டேன்.
சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு. Bye.
Bye.
Love you all.
Love you.
Love you all.